ஒரு குடும்பத்துல துக்க சம்பவம் நடந்தா அதுக்கப்புறம் சுப காரியங்கள் செய்யறதுக்கான கட்டுப்பாடுகள் பத்தின ஒரு சின்ன பார்வை இது. நம்ம ஹிந்து கலாச்சாரத்துல ஒரு வீட்ல இறப்பு நடந்துட்டா கொஞ்ச காலத்துக்கு நல்ல காரியங்களோ கோயில் தரிசனமோ செய்யக்கூடாதுன்னு சில வழிகாட்டுதல்கள் இருக்கு. இந்த மூல ஆதாரம் அந்த கால அளவுகளை பத்தி தான் சொல்லுது. முதலாவதா, இந்த துக்க அனுசரிப்பு காலம் இறந்தவங்களுக்கும் நமக்குமான உறவை பொறுத்து மாறுபடும். உதாரணமா, தாய் இல்லனா தந்தை இறந்தா ஒரு வருஷத்துக்கும் எந்த சுபகாரியமும் செய்யக்கூடாது. அதுவே மனைவி இறந்தா 3 மாசத்துக்கு இந்த கட்டுப்பாடு இருக்கும். சகோதரன் இல்ல சகோதரிக்குன்னா 1.5 மாசம். இன்னும் கொஞ்சம் நெருங்கிய உறவினர்களுக்கு ஒரு மாசம் மட்டும் தீட்டா கருதுவாங்க. இரண்டாவதா, இந்த நாட்கள்ல கோயில் போறதுக்கும் சில கட்டுப்பாடுகள் இருக்கு. குறிப்பா நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகவே கூடாது. அதே மாதிரி கொடிமரம் இருக்கிற கோயில்களுக்கும் இந்த நாட்கள்ல போறது தவிர்க்கணும். கடைசியா ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இந்த பழக்க வழக்கங்கள் எல்லா இடத்துலயும் ஒரே மாதிரி இருக்காது. ஒவ்வொரு ஊருக்கும் சமூகத்துக்கும் ஏத்த மாதிரி இந்த கால அளவுகளும் சரி விதிகளும் சரி மாறலாம். சுருக்கமா சொல்லப்போனா, ஒரு துக்க நிகழ்வுக்கு அப்புறம் நாம எவ்வளவு நாள் காத்திருக்கணுங்கிறது நம்ம உறவோட நெருக்கத்தையும் நம்ம பகுதி வழக்கத்தையும் பொறுத்து தான் இருக்கு.